மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
என் தாய் இந்த நாட்டிற்காக தன்னுடைய தாலியை தியாகம் செய்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார் திருமதி பிரியங்கா வதேரா அவர்கள். அது உண்மையிலேயே அவருடைய மனதிலிருந்து வந்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால், திருமதி பிரியங்கா வதேரா அவர்களே, நீங்கள் கூறுவது உண்மை என்றால் எதனால அந்த உங்களுடைய தியாகம் செய்ததாக சொன்ன திரு ராஜீவ் காந்தி அவர்களுடைய மரணத்திற்கு காரணமான அந்த கொலையாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் போட்டவர்களோடு ஏன் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் உங்களுடைய தாய் தியாகம் செய்ததாக சொன்னீர்களே, அந்த ராஜீவ்காந்தி அவர்களை கொன்ற குற்றவாளியை அரவணைத்து உச்சி முகர்ந்து வரவேற்றாரே, அவருடன் ஏன் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? இன்றைக்கு உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு காலத்துல விடுதலை புலிகளை வாழ்த்தியவர், பாராட்டியவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிந்தும் அவரை உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமித்திருக்கிறீர்களே, எப்படி? உங்களுடைய தாய் தியாகம் செய்ததாக சொல்கிறீர்களே, ஆனால் இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமரை கொலை செய்தவர்களோடு அவர்களை கொலை செய்தவர்களை அரவணைத்து அவர்களை வரவேற்று அவர்களை விடுதலை செய்வதற்கு காரணமானவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, இது தியாகம் அல்ல பிரியங்கா வதேரா அவர்களே, இது துரோகம். இந்த நாட்டிற்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.